திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 26ஆம் ஆண்டு விளையாட்டு விழா பிரம்மாண்டமாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 26ஆம் ஆண்டு விளையாட்டு விழா நடைபெற்றதில் முதல் பகுதியாக எல்கேஜி முதல் ஐந்தாம் வகுப்பு வரையிலான மாணவர்களுக்கு நடைபெற்ற விளையாட்டு விழாவில் மாணவிகள் யுனிஷ் அபிஷேக்கியா, திவாஷினி ஆகியோர் பிரார்த்தனையுடனும், ஐந்தாம் வகுப்பு மாணவி பவ்யஸ்ரீயின் மெடிடேஷனுடனும் பிரைமரி பள்ளி முதல்வர் தங்கரோஜா அனைவரையும் வரவேற்றார். பள்ளி தாளாளர் ஏ டி ரூபன் தேசிய கொடியினை ஏற்றி வைத்தார். ஒலிம்பிக் கொடியினை பள்ளி தலைவர் ஏ டி விக்டர் ஏற்றி வைத்தார். பள்ளி கொடியினை பள்ளி முதல்வர் தபசும் ஹரிம் ஏற்றி வைத்தார். தொடர்ந்து மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு மாணவர்களின் மார்ச் பாஸ்ட் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஒலிம்பிக் தீபத்தினை மாணவர் தருண் கார்த்திக் ஏந்தி வந்தார். ஒலிம்பிக் தீபத்தினை student chairman Leo Sharukashini, vice chairman Leo Sathya ஆகியோர் ஏற்றி வைத்தனர். தொடர்ந்து எல்கேஜி, யூகேஜி முதல் வகுப்பு மாணவர்களின் எக்ஸசைஸ், மூன்றாம் வகுப்பு, நான்காம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு மாணவர்களின் கராத்தே, யூகேஜி முதல் வகுப்பு, இரண்டாம் வகுப்பு மாணவர்களின் கராத்தே, இரண்டாம் வகுப்பு, மூன்றாம் வகுப்பு மாணவர்களின் எக்ஸசைஸ், நான்காம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு மாணவர்களின் எக்ஸசைஸ், ஏழாம் வகுப்பு மாணவர்களின் ஹோம்பஸ் பெர்ஃபார்மன்ஸ் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. தொடர்ந்து சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற பள்ளி தலைவர் ஏ டி விக்டர் சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து பள்ளியில் பயிலும் மாணவ மாணவியர்களின் பெற்றோர்கள், உறவினர்களுக்கான லக்கி கார்னர் போட்டி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து விளையாட்டு விழாவில் பங்கேற்று வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகள், சான்றிதழ்கள், மெடல்களை வழங்கினர். உடற்கல்வி ஆசிரியர் கற்பகவள்ளி நன்றி கூறினார்.